பதிவு பண்ணுங்க.
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த வாஞ்சூர் பகுதியில் அதானிக்கு சொந்தமான தனியார் துறைமுகம் செயல்பட்டு வருகிறது. இந்த துறைமுகத்தை பொறுத்தவரை இந்தோனேஷியா உள்ளிட்ட நாடுகளில் இருந்து மணல், நிலக்கரி, யூரியா உள்ளிட்ட பொருட்கள் இறக்குமதி செய்யப்பட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு ரயில் மூலமாகவும் லாரிகள் மூலமாகவும் அனுப்பப்பட்டு வருகிறது. குறிப்பாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனல் மின் நிலையங்களுக்கு இங்கிருந்துதான் நிலக்கரி கொண்டு செல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக இப்ப காரைக்கால் வழியாக அரியலூர், பெரம்பலூர், புதுச்சத்திரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு லாரிகளில் நிலக்கரி கொண்டு செல்லப்பட்டு வருகிறது. இந்த லாரிகள் முழுமையாக மூடப்படாமல் உள்ளதால் அதிலிருந்து நிலக்கரி துகள்கள் சாலையில் சிதறி விழுகிறது. குறிப்பாக தார்பாய் கொண்டு மூடப்பட வேண்டிய நிலையில் அதை சரிவர மூடாத செல்வதனால் இந்த நிலக்கரி துகள்கள் சாலையில் விழுந்து வருகிறது. இதனால் அதிக அளவில் விபத்துகள் ஏற்பட்டு வருகின்றன. குறிப்பாக நாகப்பட்டினம், காரைக்கால் மாவட்டத்தில் பொறுத்தவரை இந்த நிலக்கரி துகள்கள் சறுக்கி விழுந்து ஏற்படக்கூடிய விபத்துகள் அதிக அளவில் அதிகரித்து வருகிறது. மேலும் இந்த நிலக்கரி துகள்களால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதாக நாகூர், நாகப்பட்டினம், காரைக்கால் பகுதியில சேர்ந்தவர்கள் நீதிமன்றத்தில் வழக்குகளையும் தொடர்ந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் நேற்று அம்பாள் சமுத்திரம் பகுதியில் உள்ள ஒரு வளைவில் நிலக்கரி துகள்கள் அளவுக்கு அதிகமாக கொட்டப்பட்டு இருக்கின்றன. அந்த நிலக்கரி துகள்களால் சாலையில் செல்லக்கூடிய நபர்கள் தடுமாறி கீழே விழக்கூடிய வீடியோக்கள் 10க்கும் மேற்பட்ட இந்த வீடியோக்கள் வெளியானது. இதனால் காரைக்காலில் பெரும் அதிர்ச்சியான சம்பவமாக இந்த சம்பவம் பார்க்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் அனைத்து துறை அதிகாரிகள் மற்றும் பொதுப்பணித்துறை, குறிப்பாக பார்க்க சொல்ல வேண்டுமானால் பொதுப்பணித்துறை, RTO மற்றும் தனியார் அதானி தனியார் துறைமுகத்தை சேர்ந்த அதிகாரிகளுடன் இன்று அவசர ஆலோசனையில் ஈடுபட்டார். அப்பொழுது அந்த தனியார் துறைமுகத்தை கடுமையாக எச்சரிக்கை விடுத்த மாவட்ட ஆட்சியர் துறைமுகத்திலிருந்து வெளி மாவட்டங்களுக்கு கொண்டு செல்லப்படக்கூடிய, குறிப்பாக காரைக்கால் மாவட்டத்தின் வழியாக செல்லக்கூடிய லாரிகளிலிருந்து நிலக்கரி சிந்தாத அளவிற்கு லாரிகளில் தார்ப்பாய் போட்டு மூடி பாதுகாப்பாக எடுத்து செல்ல வேண்டும் என எச்சரிக்கை விடுத்தார். மீறி செயல்படக்கூடிய லாரிகளை பறிமுதல் செய்யவும் காவல் கண்காணிப்பாளருக்கு ஆட்சியர் உத்தரவிட்டிருக்கிறார். குறிப்பாக காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரையுமே லாரிகள் மூலமாக நிலக்கரி கொண்டு செல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் செல்லக்கூடிய அனைத்து லாரிகளையும் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்ய உத்தரவிட்டிருக்கிறார். குறிப்பாக சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி இதுவரை தவறு செய்தவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டிருக்கிறார். நேற்று ஒரே நாளில் இந்த 10 பேர் விபத்துக்குள்ளான பகுதியையும் இன்று மாவட்ட ஆட்சியர் நேரில் சென்று அதிகாரிகளுடன் ஆய்வு செய்தார். அப்பொழுது இந்த சிந்தி இருக்கக்கூடிய, அதாவது வாஞ்சூர் முதல் சந்திரபாடி செக் போஸ்ட் வரை காரைக்கால் மாவட்டத்தில் சிந்தி இருக்கக்கூடிய அனைத்து நிலக்கரி துகள்களையும் நாளை மாலைக்குள் அப்புறப்படுத்த வேண்டும் என அந்த துறைமுக அதிகாரிகளுக்கு, தனியார் துறைமுக அதிகாரிகளுக்கு ஆட்சியர் உத்தரவிட்டிருக்கிறார்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன்.
துறைமுகத்திலிருந்து பொருட்களை பாதுகாப்பாக லாரிகளில் கொண்டு செல்ல வேண்டும் என ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். விதிகளை மீறினால் லாரிகள் பறிமுதல் செய்யப்படும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருக்கிறார். தனியார் துறைமுக அதிகாரிகளுடன் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் ஆலோசனை நடத்தினார். சாலைகளில் கொட்டிய நிலக்கரி துகள்களால் வாகனங்கள் சறுக்கி விழுந்த நிலையில் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். நிலக்கரி ஏற்றிச் செல்லும் லாரிகளை கண்காணிக்க காவல்துறைக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. துறைமுகத்திலிருந்து பொருட்களை பாதுகாப்பாக லாரிகளில் கொண்டு செல்ல வேண்டும் எனவும் அறிவுறுத்தியிருக்கிறார். தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். துறைமுகத்திலிருந்து பொருட்களை பாதுகாப்பாக லாரிகளில் கொண்டு செல்ல வேண்டும் என காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் தெரிவித்திருக்கிறார். ஒரே நாளில் 10க்கும் மேற்பட்டவர்கள் சாலையில் சறுக்கி விழுந்து விபத்திற்குள்ளான நிலையில் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் தனியார் துறைமுக நிர்வாகிகளிடம் ஆலோசனை நடத்தியிருக்கிறார். துறைமுகத்திலிருந்து பொருட்களை பாதுகாப்பாக லாரிகளில் கொண்டு செல்ல வேண்டும் எனவும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய விவரங்களை முழுமையாக வழங்குவதற்காக காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் இணைப்பில் இணைகிறார். சார் வணக்கம். ஒரே நாளில் 10க்கும் மேற்பட்ட வாகன ஓட்டிகள் சாலையில் சறுக்கி விழுந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதற்காக நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
காரைக்காலில் இருக்கக்கூடிய தனியார் துறைமுகத்தில இருந்து வெளியில வரக்கூடிய அந்த வாகனங்கள், குறிப்பா அந்த நிலக்கரி ஏற்றி செல்கின்ற வாகனங்கள் அதிவேகமாக செல்வதாகவும், அந்த நிலக்கரி துகள்கள் வந்து சாலையில சிந்துவதனால கிடைத்தது. இதை நேரில் போய் ஆய்வு செய்ததுல சாலைகளில் நிலக்கரி துகள்கள் இருப்பது உறுதிப்படுத்தின பிறகு அந்த துறைமுக அதிகாரிகளை கூப்பிட்டு நாங்க தெளிவாக சொல்லியிருக்கிறோம், மக்கள் பாதுகாப்புல வந்து எந்த ஒரு சமரசத்துக்கும் இடமில்லை. துறைமுகனுடைய வளர்ச்சி ஒரு பக்கம் இருக்கிற சமயத்துல மக்களுடைய பாதுகாப்புல எந்த ஒரு குறைபாடும் இல்லாம செய்யணும். தர கட்டுப்பாட்டு நிபந்தனைகளை அரசு விதித்த தர கட்டுப்பாட்டு நிபந்தனைகளை முழுமையாக கடைபிடிக்கணும். வேக கட்டுப்பாட்டு கருவிகளை உள்ள வாகனங்களை இயக்கணும். குறிப்பாக நகரப்பகுதிகளில் அந்த வாகனங்கள் செல்லும் பொழுது பொதுமக்களுக்கு எந்தவித இடையூறும் இல்லாம மிதமான வேகத்துல செல்லும்படி நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நிலக்கரி துகள்கள் காற்றுல பறக்காம இருக்கிறதுக்காக தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து தான் வாகனங்கள் நகரப்பகுதிக்குள்ள அந்த துறைமுகத்துல இருந்து வெளியில வரணும்னு சொல்லியிருக்கிறோம். அவர்களும் அதுக்கு ஒத்துழைப்பு தரதா சொல்லியிருக்கிறாங்க. மேலும் தர கட்டுப்பாட்டு விஷயங்கள்ல நாங்க கவனமா இருக்கிறோம். இது மாதிரியான விளைவுகள் இனிமே நடக்காத அளவுக்கு அந்த லாரி ஓட்டுநர்களோட நாங்க பேசி அதை சரிப்படுத்தி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி சார்.